Hi friends and குட்டீஸ், இன்றைக்கி நம்ம cardboard வச்சு craft பண்ண போகிறோம். அதுக்கு நான் சின்ன சைஸ் cardboard எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு இன்றைக்கி 4 சென்டிமீட்டரில் வந்துட்டு காம்பஸில் அளவு எடுத்து நான் வந்து ஒரு சர்க்கிள் வந்து ட்ரா பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சென்டிமீட்டரில் எடுத்து இந்த மாதிரி சர்க்கிள் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக 4 சென்டிமீட்டருக்கு இன்றைக்கி நான் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம சர்க்கிள் ஷேப்லேயே வந்துட்டு கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஃபைனலாக நம்ம வந்துட்டு சர்க்கிள் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்துட்டு நான் Black colour வந்து பெயிண்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்துட்டு எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து Black colour அடித்தாதான் வந்துட்டு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நான் Black colour எடுத்திருக்கேன். உங்களோட ஃபேவரட் கலர் நீங்கள் வந்துட்டு கலர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு சர்க்கிள் ஃபுல்லாகவே வந்துட்டு Black colour நம்ம பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி நான் 8 ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்து 9 சர்க்கிள் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் வந்துட்டு இதை டைமண்ட் ஷேப்புக்கு நான் வந்துட்டு அடுக்கி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு 1, அப்புறம் 2, சென்டரில் 3, அப்புறம் 2, அப்புறம் 1, இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன்ல அது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் நீங்கள் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து டேப் வச்சு ஒட்டிக்க போகிறோம். ஒரு சர்க்கிள்லேருந்து இன்னொரு சர்க்கிளுக்கு வந்து நான் எப்படி காட்டுறேனோ அது மாதிரி வந்து டேப் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. எதுவுமே தனியாக கலந்து வந்துடக்கூடாது. அது மாதிரி வந்துட்டு எல்லா சர்க்கிளுக்கும் நம்ம வந்து ஒன்றோட ஒன்றா இந்த மாதிரி டேப் ஒட்டிக்க போகிறோம். இது மாதிரி எல்லா சர்க்கிள்லையுமே டேப் இருக்க மாதிரி ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்துக்குமே நம்ம ஒட்டியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள், எடுத்தால் எல்லாமே ஒன்றா வரணும். இப்போ இது வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கலர் பேப்பரை வந்துட்டு நான் வந்து ஹாஃபாக வந்து கட் பண்ணிக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்துட்டு 15 × 15 சென்டிமீட்டரில் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி மறுபடியும் வந்து ஃபோல்ட் பண்ணி இப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பட்டர்ஃப்ளை வந்து ட்ரா பண்ணி தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அது மாதிரி நீங்கள் பட்டர்ஃப்ளை ட்ரா பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு 2 பட்டர்ஃப்ளை கிடைக்கும். இப்போ இதுக்கு நான் வந்துட்டு எல்லோ கலர் வந்து மார்க்கரில் அவுட்லைன் கொடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்ததுக்கப்புறம் சென்டரில் ஒரே ஒரு கோடு, அப்புறம் சைடில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு குட்டி கோடு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம மேலே வந்து ஒட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி இன்னொரு பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, அதுக்கு சென்டரில் கம் அப்ளை பண்ணி இதை வந்துட்டு மேலே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மேலே இருக்கிறது வந்து விரிச்சிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நான் 9 வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். 4 ஆரஞ்சு, 4 எல்லோ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே அவுட்லைன் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு டேஸ்ல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு குட்டி கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஆரஞ்சு கலர் உள்ளன் த்ரெட்டை வந்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம பாம்பாம்லாம் பண்ணுவோம்ல அது மாதிரி வந்துட்டு நிறைய நூல் வந்து சுற்றிக்கோங்க.
இந்த மாதிரி அட்டை இல்லைன்னா வந்துட்டு கையிலேயே கூட நம்ம சுற்றிக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியான மெத்தடோ அது மாதிரி வந்து ஈஸியாக வந்து சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு இடையில வந்துட்டு அதே கலரில் நூல் வந்து கட்டி இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் இருக்க மாதிரி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த வால் ஹேங்கிங்கோட நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சேர்த்து வச்சு பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்க நூலை தான் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். எல்லா நூலும் ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரி மீதி இருக்க நூலை நம்ம வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடலாம். இது மாதிரி எக்ஸ்ட்ரா நூல் விட்டே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு குட்டி நூல் எடுத்துகிட்டு கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி வந்துட்டு நான் நூலை வச்சு கட்டியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம வந்து டேசல் ஈஸியாக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் கீழே வந்துட்டு கோம் பண்ணாலும் ஓகே. நான் வந்துட்டு 2 எல்லோ ஒரு ஆரஞ்சு வந்து இன்றைக்கி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டர்ஃப்ளையை இந்த மாதிரி வந்து ஒட்டிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த ஸ்டைலில் வேணுமோ அந்த ஸ்டைலில் வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக்கில் வந்துட்டு நம்ம டேசல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு இப்போ நம்ம ஒட்டிக்க போகிறோம். ரெண்டு கார்னரில் வந்துட்டு எல்லோவும் சென்டரில் வந்துட்டு ஆரஞ்சும் நான் வந்துட்டு ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நூல் வச்சு நம்ம ஒட்டினா தான் நமக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு வேணும் அப்படின்றது வந்து ஈஸியாக வந்து மெஷர் பண்ணிக்க முடியும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூலை விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சென்டரில் ஆரஞ்சு வச்சுட்டு அதையும் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது வந்து விழுந்துரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டேப் வச்சு ஒட்டிக்கோங்க. நான் அதையும் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். டேப் வச்சு ஒட்டினோன்னா இன்னும் நமக்கு வந்துட்டு விழுந்துரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்காது. இப்போ மூணுமே நான் வந்து ஒட்டிட்டேன். இப்போ வந்துட்டு ஹேங்கர் வந்து நம்ம அதே கலர் ரெண்டு நூலில் வந்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குட்டியாக, அதாவது தேவையான அளவுக்கு கட் பண்ணி இப்போ மேலே டாப்பில் வந்து ஒட்டிக்க போகிறேன். நிறைய க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி சென்டரில் வச்சு ஒட்டிக்கோங்க. இப்போ ஃபைனலாக நான் இதுக்கு வந்துட்டு வயர் டேப் வந்து ஒட்டியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம கார்ட்போர்டு வச்சு ஈஸியாக வால் ஹேங்கிங் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்ககிட்ட வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து வாலில் வந்து தொங்க வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கார்ட்போர்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி தான் இருந்துச்சு வாலில் நான் தொங்க விட்டதுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக க்யூட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.